ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group 4 2026 படிக்கிறவங்களுக்கு 2025இல் நடந்த Group 2 then Group 4 analyse பண்ணி எதெல்லாம் OUTSOURCE படிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி OUTSOURCE 3 தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாம் இன்றைக்கி கேட்ட கொஷின் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, அந்த OUTSOURCE என்னன்றது சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனிமரம் காடாதல் இல், தனிமரம் காடாதல் இல். இது வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group 4 2025இல் கேட்ட கொஷின். இந்த பழமொழி உணர்த்தும் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பகையை நீக்குதல், பகையை நீக்குதல். இந்த கொஷின் வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது எல்லாருக்குமே இது எங்கேருந்துடா கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இது புக்கில் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது வந்து OUTSOURCE. ஓகேங்களா? அந்த புக்கு உங்களுக்கு நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நம்ம கொஷின் வந்து பார்த்துடலாம். அழகொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிறப்பைக்கும் நற்பாலவை. இக்குறள் உணர்த்தும் பழமொழியை கண்டறிக. ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே. இது வந்து திருக்குறள் பேஸ் பண்ணி அதிலிருந்து பழமொழி கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே OUTSOURCE தான். இது வந்து பார்த்திங்கன்னா மரபு தொடர்னு பொருள் கேட்டிருக்காங்க. வேலை பிசுகு எனும் மரபு தொடரின் பொருள் வந்து தீய காலம், தீய காலம். அடுத்து ஆப்பசைத்த குரங்குதனை போல என்ற உவமை தொடர் உணர்த்தும் சரியான பொருளை கண்டறிக. வேதனை. ஆப்பசைத்த குரங்குதனை போல என்ற உவமை தொடர் உணர்த்தும் சரியான பொருள் வேதனை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழமொழி பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பழமொழி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உவமை தொடர் உணர்த்தும் பொருள், மூணாவது வந்து மரபு தொடர் உணர்த்தும் பொருள். இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து வேதனை. ஓகேங்களா? அடுத்து வந்து மரபு தொடர்களுக்கு ஏற்ற பொருளை கண்டறிக. மரபு தொடர்களுக்கு ஏற்ற பொருளை கண்டறிக. அடரடி படரடி, இது வந்து பெருங்குழப்பம். அகட விகடம் தந்திரம். ஈரொட்டு உறுதியின்மை. கைகூடுதல் சித்தி அடைதல். கைகூடுதல்னா சித்தி அடைதல். அடரடி படரடி பெருங்குழப்பம், அகடம் விகடம் தந்திரம், ஈரொட்டு உறுதியின்மை, கைகூடுதல் சித்தி அடைதல். இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. இது Group 4 2025இல் கேட்ட கொஷின். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம Group 2வில் இது ரிலேட்டடாக கேட்ட கொஷின் வந்து நம்ம பார்க்கலாம். Group 2வில் வந்து இந்த அளவுக்கு கேட்கலனாலும் அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்தது Group 2 2Aல. Group 4ல் தான் வந்து நமக்கு கஷ்டமாக இருந்தது. இடியோசை கேட்ட நாகம் போல மிரட்சி. இடியோசை கேட்ட நாகம் போல மிரட்சி. இது வந்து உவமை தொடர் டாப்பிக்கில் கவர் ஆகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீர் பூத்த நெருப்பு போல். இதில் நீர் என்பதன் பொருள் வந்து பார்த்திங்கன்னா சாம்பல். இது வந்து சொற்பொருளில் வரும். ஆனாலும் இது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்து மரபு தொடர்களை பொருளோடு பொருத்துக. காணல் நீர் அப்படின்னா கிடைக்காத ஒன்று.
இருங்க, நம்ம ஆன்சர் செக் பண்ணிடலாம். கிடைக்காத ஒன்று. கரையேறுதல் துன்பத்திலிருந்து மீளுதல். காணல் நீர் கிடைக்காத ஒன்று, கரையேறுதல் துன்பத்திலிருந்து மீளுதல். கை கழுவுதல் விட்டு விடுதல். குரங்கு பிடி உறுதியாக பற்றுதல். இதுவும் வந்து மரபு தொடரில் வருது. இது எந்தெல்லாம் OUTSOURCE படிக்கலான்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றுதல். கொடுக்காம ஒருத்தர்கிட்ட நம்ம 1000 ரூபாய் கடன் வாங்குகிறோம், அவங்கக்கிட்ட நம்ம காசு கொடுக்காம ஏமாத்துறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து கடுக்காய் கொடுத்தல்னு சொல்கிறாங்க, ஏமாற்றுதல். அடுத்து உவமை தொடர்களுக்கு ஏற்ற சரியான பொருளை பொருத்துக. ஆண்டிகள் மடம் கட்டியது போல அப்படின்னா உருவாகாத திட்டம். ஆற்றில் கரைத்த புலி பயனற்ற செயல். கரடி பிறை கண்டது போல மிக அரிது. உள்ளீடற்ற புதர் போல போலி. உள்ளீடற்ற புதர் போல போலி. ஆண்டிகள் மடம் கட்டியது போலனா அது உருவாகாத ஒரு திட்டம். ஆற்றில் கரைத்த புலி பயனற்ற செயல். கரடி பிறை கண்டது போல மிக அரிது. உள்ளீடற்ற புதர் போல போலி. ஓகேங்களா? கொஷின் வந்து நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீர்மேல் எழுத்து போல் இது வந்து நிலையற்ற தன்மை. இது வந்து டைரெக்டாகவே நம்ம புக்கில் இருக்குது அந்த கொஷின். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, பழமொழிகள், பகையை நீக்குதல், தனிமரம் காடாதல் இல். இதில் நமக்கு எப்படி கேட்டிருக்காங்க, அந்த நான் ஏன் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன்னா அந்த புக்கில் நீங்கள் போயிட்டு எப்படி படிக்கணுன்றதான் நான் சொல்கிறேன். இப்போ அந்த லாஸ்ட்டாக ஒரு 4வது லைன் இருக்குது இல்லைங்களா, அதுதான் பழமொழி. தனிமரம் காடாதல் இல். அது எந்த டாப்பிக்கில் வந்து பகைவரை நீக்குதல். நமக்கு கொஷின் வந்து இது கேட்டிருக்காங்க. கொஷின் வந்து இதை கேட்டுட்டு ஆப்ஷனில் வந்து இது வச்சுருக்காங்க ஆன்சரில். அப்போ நீங்கள் படிக்கும்போது இந்த பாடல் இருக்குது இல்லைங்களா, அதில் 4வது பழமொழி படிச்சுட்டு அது எந்த டாப்பிக்கில் கவர் ஆகுதோ அதை மட்டும் படிச்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? ஒரு 200 பக்கம் கிட்ட இருக்கும் அந்த புக்கு. எப்பயும் போல் நான் அது உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன், அதில் நீங்கள் படிச்சுக்கோங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முக்கியமான பழமொழிகள்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சைடில் இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் வேணால் கூட நோட் பண்ணி அந்த பிடிஎஃப்பில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து 168வது பழமொழி அந்த புக்கில், குன்றின் மேல் இட்ட விளக்கு போலனா உயர்ந்தோரின் சிறு குற்றம் வந்து சீக்கிரமாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்து உமி குற்று கை வருந்துமாறு பயனற்றவரின் உறவே வேண்டாம். நெல் கொடுத்தனா அதில் அரிசி கிடைக்கும், அதில் ஒரு பயன் இருக்கும். உமியை குத்தனா என்ன கிடைக்கும்? தவிடு தான் கிடைக்கும், அதில் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அரிசி இல்லைங்களா? இல்லை இல்லை. அதில் இருதலை கொல்லி என்பார், இது வந்து போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். அடுத்து இறைதோறும் ஊறும் கிணறு கொடுக்க கொடுக்க பெருகும். நான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தான் போகிறேன். ஓகேங்களா? நனி வெந்நீர் இல்லம் சுடுகளாவாறு வெந்நீரும் சான்றோரும். வெந்நீரும் சான்றோரும். ஃபஸ்ட்டு இந்த பழமொழி படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் படிங்க. நாய்மேல் தவிசிடுமாறு சிறியோர் தகுதியுடையவர் ஆகார்.
அடுத்து தீனால் திருவுடையாருக்கு இல், திருவுடையாருக்கு நன்மைதான், நல்ல நாள் தீனால் கிடையாதுன்னு சொல்ல வராங்க. சுரையாழ அம்மி மிதப்ப, இது வந்து நடக்காத ஒரு செயல். சுரக்காய் என்னைக்குனா வந்து நீரில் முழுகுமா, அம்மி என்னைக்குனா தண்ணியில் மிதக்குமா, அதுதான் நடவாத செயல்னு சொல்கிறாங்க. தமக்கு மருத்துவர் தாம், தமக்கு தாமே துணை. இம்மைக்கும் உம்மைக்கும் தம்மை உடைமை தலை, தம்மை உடையவராதல். ஆன்சர் வந்து தம்மை உடையவராதல். பகைவருக்கும் அருளுதல், இது வந்து பார்த்திங்கன்னா சான்றோர் அவைபடின் சாவாது பாம்பு, பகைவருக்கும் அருளுதல். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பேராகிராஃபில் கொடுத்துக்கிற மீனிங் கூட நீங்கள் படிச்சுக்கோங்க. கானகத்து உக்கா நீலா, இது வந்து பார்த்திங்கன்னா நல்லபடி நடவாத நண்பர், நல்லபடி நடவாத நண்பர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓர்த்தீசைக்கும் பறை, மாற்ற அரிது மனம். சைடில் அந்த நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கூட நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அடுத்து பூவோடு நாரியைக்கு மாறு, பூவும் பெரியாரும். ஆன்சர் அதில். ஏற்றுக்கன்று ஏறாய்விடும், இது வந்து குடிபிறப்பின் பண்பு குறையாது, குடிபிறப்பின் பண்பு குறையாது. அடுத்து ஐரை விட்டு வரால் வாங்குபவர், பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. பாம்பறியும் பாம்பின் கால், அறிஞரே அறிவார், அறிஞரே அறிவார். நூலனும் தன் வாயால் கெடும், தன் வாயால் கெடுதல், தவளை தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். பசிபெரிதாயினும் புல்மேயாதாகும் புலி, உயர்ந்தவர் வழுவார். பசி பெருசாக இருந்தாலும் புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அதுபோல் நிறைகுடம் நீர்த்தழும்பல் இல், கற்றவர் வந்து அடக்கமாக இருப்பாங்க, கல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்க, நிறைய வந்து பேசிகிட்டு இருப்பாங்கன்ற மாதிரி. நாய் காணின் கற்கானாவாறு, தருமத்தை எப்போதும் செய்க. தொலை என்னார் அப்பந்தின் பார், நன்மையே கருத வேண்டும். இது எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குற மாதிரி இருக்குது, அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். திங்களை நாய் குறைத்தற்று, பெரியோரை பழைக்கும் சிறியோர். நாய்வால் திருந்துதல் என்றுமோ இல், கோணல் புத்தி உடையவன் என்றைக்குமே திருந்த மாட்டான். ஓகேங்களா? இது வந்து அந்த பழமொழிக்கு புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் தான் இது. இதில் வந்து குறைஞ்சபட்சம் நான் ஒரு 10லேருந்து ஒரு 15 எடுத்துகிட்டு வந்திருப்பேன். மீதி எல்லாமே வந்து புக்கில் இருக்குது. அது வந்து நான் புக்கு வந்து உங்களுக்கு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் மரபு தொடருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன படிக்கலாம் அப்படின்னா, இது நான் உங்களுக்கு சொன்னது என்ன, பழமொழி, மரபு தொடர், உவமை தொடர், இந்த மூணு தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மூணுத்துலையுமே வந்து ஒவ்வொரு டாப்பிக்லும் மினிமம் வந்து 2 கொஷின், மேக்ஸிமம் 3 கொஷின் வரைக்கும் போகுது. கிட்டத்தட்ட வந்து 6 கொஷின் மினிமம், 7 to 8 question வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மூணு டாப்பிக்லேருந்து கவர் ஆகும். புக்கில் இருக்கிற பழமொழி, அதுக்கப்புறம் மரபு தொடர்கள், உவமை தொடர்கள் இதெல்லாம் படிச்சுடுங்க. OUTSOURCE வந்து நான் புக்கில் இருக்கிறது நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த புக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம் ஒரு பொறுத்துக அகட விடம் விகடம் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? குரூப் 4 2025 அகட விகடம் பார்த்துருப்பீங்க, அடாரடி படாரடி பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இந்த புக்கில் அது கொடுத்துருக்காங்க. இந்த புக்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது நிறைய போயிட்டே இருக்குது, அதனால் இந்த புக்கு நான் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன், நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? உவமை தொடர்களுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் எதனா இருந்தாலும் ஷேர் பண்ணுறேன். புக்கில் இருக்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கவர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இது இன்னும் இருக்குது, நான் சும்மா சாம்பிளுக்கு மட்டும் ஒரு 4 பக்கம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த புக்கு வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இங்கே அள்ளி விடுதல். அள்ளி விடுதல்னா ஏராளமாக கொடுத்தல். அள்ளி விடுதல்னா ஏராளமாக கொடுத்தல். அறக்க பறக்க விழுந்து விழுந்து. அறிமுகம் தெரிந்த முகம். இது போல் வந்து பார்த்திங்கன்னா தெரியாத, நமக்கு தெரியாத சொற்கள்லாம் இருக்கும். அதுக்கு நம்ம பதில் தெரிஞ்சுக்கிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு 3 டாபிக் வந்து OUTSOURCE எங்கே படிக்கணும், என்ன புக்கு, அது நம்ம எப்படி படிக்கணும்னு எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த சீரீஸ் ஒன்று தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 டாபிக் தான் நான் உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? கலை சொற்கள், அதுக்கப்புறம் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழமொழி, உவமை தொடர், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மரபு சொற்கள். இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய OUTSOURCE மட்டும்தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு இப்போது வரைக்கும் முடிச்சிருக்கேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டாப்பிக்லாம் OUTSOURCE கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 புக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த புக்கெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிட்டுருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. டெலகிராமில் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும். தென் நம்ம சேனலில் என்ன புதுசாக பார்க்குறீங்க, next year group 4, group 2, group 1 படிக்கிறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸாம் கிட்ட ஓகேங்களா, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம யூடியூப் சேனலில் வந்து டெஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. OUTSOURCE டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தமிழ் TNPSC Group 4 new syllabus Tamil இருக்குது இல்லைங்களா, இதில் உங்களுக்கு டஃப்பான டாபிக் எதுன்னு நான் உங்களுக்கு கேட்டிருந்தேன். ஓகேங்களா? டஃப்பான டாபிக் நீங்கள் எதுன்னு சொன்னீங்கன்னா அந்த டாபிக் வந்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்து உங்களுக்கு OUTSOURCEக்கு அப்புறம் நான் நடத்தி கொடுக்குறேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எப்படி ஷார்ட்டாக சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து டுமாரோ வரும். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.